தூத்துக்குடி மாவட்டத்தில் பணிபுரியும் பெண்களுக்கான தோழி விடுதியை எம்.பி. கனிமொழி கருணாநிதி திறந்து வைத்தார். தூத்துக்குடியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் பணிபுரியும் மகளிர்கள் பயன்பெறும் வகையில் மேம்படுத்தப்பட்ட வசதியுடன் தொடங்கப்பட்டுள்ள தோழி பணிபுரியும் மகளிர் விடுதி ஆசிரியர் காலனி இரண்டாவது தெரு கிழக்கு தெருவில் இன்று காலை திறப்பு விழா மற்றும் பயனாளிகளுக்கு விலையில்லா தையல் இயந்திரம் வழங்கும் விழா நடைபெற்றது. திறப்பு விழாவில் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டு சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் ஆகியோர் முன்னிலையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் பணிபுரியும் மகளிர்கள் பயன்பெறும் வகையில் மேம்படுத்தப்பட்ட வசதியுடன் கூடிய தோழி பணிபுரியும் மகளிர் விடுதியினை திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி விடுதியினை பார்வையிட்டார். பின்னர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விழா மேடையில் விலையில்லா தையல் இயந்திரங்களை எம்.பி. கனிமொழி கருணாநிதி தொன்னூற்றி எட்டு பயனாளிகளுக்கு வழங்கினார்.
ஏத்தாப்புல போயிருங்க, ஏத்தாப்புல போயிருங்க, ஆப்போசிட்.
தெரியும், அனைவரும் அறிந்தது. ஏன்னா இன்றைய இன்றைய காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நிறைய தூத்துக்குடி தூத்துக்குடி வந்து நம்ம தமிழ்நாட்டில் கடைசி இருக்கும். சென்னையிலேருந்து எடுத்துக்கிட்டால் எல்லாருமே இப்போ வந்து மகளிர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்மளோட ஆய்வுப்படியே நாற்பத்தி அஞ்சு பெர்சன்டேஜ் மேலே ஒர்க்குக்கு போகிறாங்க. ஒர்க்குக்கு போகிற எல்லாருமே பணிபுரிகிற மகளிருக்கு வந்து ஒரு தங்குறதுக்கு விடுதி சேஃபான ஒரு இடம் தேவை இருக்குது. நிறைய ப்ரைவேட் இருக்குது. சென்னை சிட்டியில் எடுத்துக்கலாம், மதுரை வரைக்கும் வந்துட்டு திருச்சிலையும் இருக்குது. தூத்துக்குடியில் இந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து செல்ஃபாக அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வச்சு பயோமெட்ரிக் இருக்குது, வைஃபை இருக்குது. இந்த காலத்துக்கு தகுந்த என்னென்ன தேவை இருக்கோ, நம்ம வீட்டில் எப்படி இருக்கோமோ, அதாவது நம்ம கல்யாணம் முடிஞ்சு போன பிறகு தான் இரண்டாவது வீடும்பாங்க. இதோட நம்ம முதலமைச்சர் திட்டத்தை இரண்டாவது வீடு மகளிர் அனைவரும் பயன்படுத்துகிறாங்க. அதில் நம்ம முதலமைச்சர் அவர் கூட ஆய்வுக்கு வந்தார் கடந்த நான்கு ஆறு முன்னூட்டி. அதை ஆய்வு பண்ணி கரெக்டாக சொல்ல சொல்லி ஒரு பெருமையாக இருந்தது. பெண்களுக்கு தனி இடம் இருக்குது, ஆண்களுக்கு தனி படிக்கிற இடம் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து இங்கே படிக்க வரோம், அவ்வளோக்குள்ளே எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கருதி இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு மிக்க அதான் அந்த அரசோட பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்காண்டி அந்த கருத்தை சொல்றேன். தமிழக முதலமைச்சர் அவர்கள் எப்பவுமே உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்க பெண்கள் எல்லாருக்கும் நல்லது செய்யறாங்க. குறிப்பாக பெண்கள் விடுதிங்க நான் சொல்றேன், நல்லது செஞ்சுட்டு அவரோட கருத்தை வலுப்படுத்த என்று கூறி இந்த வாய்ப்பு வழங்கியதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பொதுவாக மகளிரினுடைய சுதந்திரத்தில் மிக முக்கியமான சுதந்திரம் வந்து எப்பொழுதெல்லாம் நாம் இரவு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவீங்க அப்படின்னு கேட்குற அந்த ஒரு கேள்வியிலிருந்து விடுபட்டால் மட்டும்தான் மகளிர் வந்து தங்களது முழுமையான உயரங்களை எட்டுவதற்கு முடியும்.
சாயந்தரம் ஆனால் வீட்டுக்கு போய்விட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நமது மகளிர் இன்னும் இருக்கக்கூடாது என்ற சூழ்நிலையை உருவாக்கி தான் இந்த மாதிரியான ஒரு ஒரு எங்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதோ, எங்கு வேலை கிடைக்கிறதோ, எங்கு வந்து வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் இருக்கிறதோ அங்கு வந்து மகளிர் வந்து பாதுகாப்பாக தங்கியிருக்க வேண்டும் என்ற ஒரு சீரிய சிந்தனையில் இந்த மகளிர் தோழி மகளிர் விடுதியை ஏற்படுத்த.
இந்த நிகழ்வு நம்முடைய முதலமைச்சருடைய உன்னத திட்டமான தோழி பணிபுரியும் மகளிர் விடுதி பணிபுரியக்கூடிய பெண்களின் பாதுகாப்பிற்காக எல்லா இடங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் உருவாக்கப்படும் என்ற ஒரு அவர் பதவியேற்ற உடனே அந்த ஒரு அறிவிப்பிற்கேற்ப படிப்படியாக இத்திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. பெண்களுக்கு தேவையான ஒரு சின்ன ஒரு கிச்சன், அவசரத்துக்கு ஒரு காஃபி போடணும்னா அவங்களே போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வசதி, வாஷிங் மிஷினு, அயனிங் அந்த பண்ணக்கூடிய அந்த மேசை, அதுபோல இது ஹீட் கெய்சர் வசதி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருபத்தி நாலு நேரம் பாதுகாப்பு வசதி, அதுபோல் நம்ம சிசிடிவி கேமரா, வார்டன் உள்ளே இருக்கிறாங்க, வாட்ச்மேன் இருக்காங்க அப்படின்ற முறையில் பெண்களுடைய பாதுகாப்பிற்கு ஏற்ற மாதிரி இந்த சகல வசதிகளுடன் இந்த பணிபுரியும் மகளிர் விடுதி இன்று அமைக்கப்பட்டுள்ளது. அமைக்கப்பட்டிருக்குன்னு சொன்ன உடனே எல்லாமே ரெடியாக புக் ஆயிடுச்சு. அதுபோல் இதில் மாச வாடகையிலும் இருக்கலாம். ஒவ்வொரு நாள் இப்போ சிலர் வந்து யாராவது இங்கே தூத்துக்குடிக்கு ஒரு பரீட்சை எழுத வராங்க, ஒரு சென்டருக்கு வந்திருக்காங்கன்னா அவங்க ஒரு நாள் அன்னைக்கு தங்கிட்டு கூட போகலாம், அந்த வசதியும் உண்டு. இந்த எல்லா பணிபுரியும் மகளிர் விடுதியிலையும் அந்த அந்த வசதியும் உண்டு. ஒரு நாள் இரண்டு நாள் கூட இப்போ ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுக்கோ இன்டர்வியூக்கோ சென்னைக்கு போகிறாங்கன்னா பணிபுரியும் மகளிர் விடுதியில் அவங்க அன்னைக்கு ரெண்டு நாள் தங்கி இருந்துட்டு அவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு அப்புறம் வந்துக்கலாம். அந்த ஒரு வசதியும் எந்த ஒரு விடுதியிலும் இல்லாத வசதியும் தமிழ்நாடு அரசு பெண்களின் நலனுக்காக வழங்கி வருகிறது. அதுபோல் இதில் குழந்தையுடனும் தங்கிக் கொள்ளலாம். மற்ற இடத்துல குழந்தையோடு போய் நம்ம ஹாஸ்டலில் ஸ்டே பண்ண முடியாது. ஆனால் இங்கே வந்து அந்த வசதியும் நம்ம அந்த குழந்தைகளுக்கும் வசதியும் பண்ணக்கூடிய வகையிலையும் நம்ம குழந்தையோடும் தங்கிக் கொள்கிற வசதியும் நம்ம கொடுத்துருக்குறோம். நம்முடைய பெண்களுடைய நலன், குழந்தைகளின் நலன் மீது அதிக கவனம் செலுத்தி வரும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பெண்களின் பணிபுரியும் பெண்களுடைய பாதுகாப்பிலும், ஏனென்றால் அதிக பணிபுரியும் பெண்கள் வசிக்கக்கூடிய மாநிலம் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. ஆகவே அதற்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களின் பாதுகாப்பிற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்று கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து உழைக்கக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய பெண்கள் நூறு சதவிகிதம்னா அந்த நூறு சதவிகிதத்துல நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் தமிழ்நாட்டில இருந்து மட்டுமே இருக்கக்கூடிய பெண்கள் அங்கே வேலைக்கு போகக்கூடியவர்களாக, உழைக்கக்கூடியவர்களாக, சொந்த காலில் நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு தங்கும் இடங்களை உருவாக்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மகளிருக்கான தோழியர் விடுதிகளை அவர்கள் உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இங்கே நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய மகளிருக்கான இந்த விடுதி இது மிக பாதுகாப்பான ஒன்று. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து மானிட்டரிங் இருக்கும். அதே நேரத்தில் செக்யூரிட்டி இருக்கக்கூடிய ஒன்றாகவும் பாதுகாப்பு எல்லா வசதிகளும் அடிப்படை வசதிகளும் இருக்கக்கூடிய ஒன்றாக பதினேழு பேருக்கு மேல் தங்கக்கூடிய ஒரு விடுதியாக குறைந்த நாட்கள், சில பேர் வந்து ஏதாவது ஒரு செமினார் அட்டன் பண்றதுக்கோ ஒரு கோர்ஸ் அட்டன் பண்றதுக்கோ வரக்கூடிய பெண்கள் மூணு நாலு நாட்கள் தங்க வேண்டும் என்றால் அதற்கும் வழிவகை செய்திருக்கிறேன் என்று அமைச்சர் அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டிருந்தார்கள். இங்கே நான் இன்று திறக்கக்கூடிய அன்றே ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ரெண்டு சகோதரிகள் வந்திருந்தாங்க. ஒருத்தங்க சேலத்துல இருந்து வந்திருந்தாங்க, இன்னொருத்தங்க வந்து ராமநாதபுரத்துல இருந்து படிப்பதற்காக இரண்டு பேருமே இங்கே தூத்துக்குடியிலே வந்து தங்குவதற்கு வாய்ப்பு வேண்டும் என்று. ஏன்னா பல இடங்கள்ல தங்கக்கூடிய விடுதிகள்ல, தனியார் விடுதிகள்ல கட்டணம் மிக அதிகமாக இருக்கிறது. எல்லாராலையும் அப்படிப்பட்ட கட்டணத்தை செலுத்தி அங்கே தங்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இந்த நம்முடைய அரசு விடுதிகள்ல இரண்டாயிரம் ரூபாய் தான். அதனால நியாயமான ஒரு விலையிலே பாதுகாப்பும் எல்லா வசதிகளும் கிடைக்கக்கூடிய வகையிலே இது மகளிருக்கான விடுதிகள் மட்டும் இல்லாமல் மகளிர் விடுதலைக்கான ஒரு வழியாகவும் ஒரு வழிமுறையாகவும் இந்த சகோதரி தோழி விடுதிகளை நாம் பார்க்க வேண்டும். அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
திருமதி சுகன்யா. சுகன்யா வாங்கம்மா. ஞான செல்வம் வாங்க. ஞான செல்வம்.